இன்னைக்கு நெட்ஃப்ளிக்ஸில் ஸ்ட்ரீம் ஆகியிருக்க ரெபல் மூன் பார்ட் டூ படம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். பார்ட் ஒன்னோட தொடர்ச்சி தான் இந்த பார்ட் டூ. கொலை பண்ணி இறந்து போனதாக நினச்ச வில்லன் மீண்டும் ஹீரோ அண்ட் ஹீரோயின் இருக்க இடத்துக்கு வர இதன் பிறகு நடக்கக்கூடிய ஆக்ஷன் தான் படம். முதல் ஒரு மணி நேரம் ஒப்பேத்தின ஃபீல் தாங்க வந்தது. பட் கடைசி ஒரு மணி நேரம் பட்டாசா வெடிக்கும். Full and full action sequence தான் கடைசி ஒரு மணி நேரத்துக்கு. இருந்தாலும் பார்ட் ஒன்னில் இருந்த அந்த கூஸ் பம்பும் அந்த எமோஷனும் பார்ட் டூவில் ஒர்க் ஆகவே இல்லை. நான் நிறைய எதிர்பார்த்தேன். ஸோ ஃபுல் சாட்டிஸ்ஃபிகேஷன் எனக்கு கிடைக்கல. பார்ட் ஒன்னை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா பார்ட் டூவில் ஸ்ட்ரெயிட்டாக லாஸ்ட் ஒரு மணி நேரம் பார்த்துட்டு படத்தை முடிச்சிடலாம். கடைசி ஒரு மணி நேரத்துக்கான ஆக்ஷன் சீக்வன்ஸ்க்கு வேணால் அந்த படத்தை ஒன் டைம் ட்ரை பண்ணலாங்க. மற்றபடி பெருசாக கதையெல்லாம் படத்தில் இல்லை. படத்தோட run time two hours, eighteen plus சீன்ஸ்லாம் கிடையாது. வயலன்ஸ் இருக்குது, டிஸ்டர்பிங் விஷுவல்ஸ்லாம் இல்லை. தமிழ் டப்பிங்கோட இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் இந்த படமாக ஸ்ட்ரீம் ஆகிக்கிட்டு இருக்கு.